இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். தலையோட படம் வந்து nerkonda paarvai. அந்த படம் வந்து அவரோட பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி ஆகஸ்ட் மாதம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தில் கெட்டப் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், அந்த ட்ரெய்லராக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேசுகிற டைலாக் இருக்கட்டும், எல்லாருமே பயங்கர இம்ப்ரெஸ் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து வந்து அடுத்த படம் தலையோட சிக்ஸ்டி, அது வந்து நம்ம எச் வினோத் அவர்கள் தான் பண்ண போறாரு. போனி கபூர் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. இந்த மாதிரி ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு காம்போல தலை வந்து வந்து ஒரு ரேசர் அடிக்க போறாரு, ஒரு ஆக்ஷன் படமாக இருக்க போதும், அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அந்த தலையோட கெட்டப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கியூரியாசிட்டி இருக்கு இல்லையா, அது வந்து வேற லெவல் வெறித்தனமாக இருக்குது. ஏன் அப்படின்னா தலை வந்து ப்ரொஃபஷனலி ஒரு ரேசர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தொடர்ந்து வந்து நிறைய படங்கள் வந்து பண்ணணும்னு நாங்களும் ஆசைப்பட்டோம். ஃபைனலி அவரோட வாழ்க்கை வரலாறு இருக்கிற ஒரு சின்ன மொமெண்ட், அந்த ரேசிங் பகுதி வந்து இந்த படத்தையும் வரப்போகுது அப்படின்னால பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் வந்து இருந்துதான் இருக்குது. இந்த இந்த இதில் வந்து இந்த படத்தில் எந்த மாதிரி கெட்டப் இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக எதிர்பார்த்த நேரத்தில் என்னாச்சுன்னா சூப்பர் டூப்பரான விஷயம் நடந்திருக்கு. தலை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா தலை ஸ்பாட் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா ஒரு காருக்குள்ளே அப்படியே கெத்தாக ஏறி உட்காந்து அப்படியே போகிற மாதிரி ஒரு சீனு. ஸோ தலை வந்து எப்பயுமே அழகு தான். அதுவும் இல்லாமல் வந்து நேச்சுரலாக இருக்கிறதுல வந்து எப்பயுமே ஒரு நேச்சுரல் பியூட்டி ஒரு விஷயம் இருந்து தான் இருக்கும். அந்த கெட்டப்பை காண்றது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் தலை வந்து எந்த அளவுக்கு அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு. சில பேருக்குலாம் என்ன தெரியல, வயசானாலும் அழகாகிட்டே போகிறாங்க. அது நம்ம நீலாம்பரி சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ரஜினி சாரை பார்த்து அந்த மாதிரி நினச்சுன்னா இப்போ நிறைய நடிகர்களுக்கு பொருந்தது. நம்ம தல அஜித்தா இருக்கட்டும், thalapathy vijay அவர்களாக இருக்கட்டும், சூர்யானா இருக்கட்டும், இந்த நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வயசாக வயசாக அழகாகிட்டே போகிறாங்க. ஸோ இன்னும் வந்து என்னாச்சுன்னா பயங்கரமான எதிர்பார்ப்பு இந்த வீடியோ வந்து கூட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி பர்த்டே வந்து கோலாகலமாக பிரம்மாண்டமாக கொண்டாடியாச்சு. எல்லாருமே சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், நேர்லியாக இருக்கட்டும், பேனர்ஸ், தேட்டர்ஸ் எல்லா இடத்துலையுமே கொண்டாடியாச்சு. எதிர்பார்த்த விட வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தளபதி வேர்ல்டு அன்னைக்கு இன்னொரு ஹேஷ்டேக்கும் ட்ரெண்ட் ஆச்சு, என்றும் thala ajith அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு. அதை பார்த்து என்ன ஆச்சுன்னா நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் கிளாஷ் ஆயிடுச்சு. தலை தளபதி ரசிகர்கள் அவங்க உண்மையாலுமே தலை தளபதி ரெண்டு பேருமே ஒற்றுமையாக தான் இருக்காங்க. பட் அந்த ரசிகர்களாகிய நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சில சண்டைகள்லாம் போடுறோம். இது தொடர்ந்து என்ன ஆச்சு அப்படின்னா இன்னொரு ஹேஷ்டேக்கும் ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ எப்படி அதனால் ட்ரெண்ட் ஆகலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஸோ அவங்களுக்குள்ள சின்ன கிளாஷ் ஆகி இந்த ஆன்லைனில் இருப்பாங்க இல்லையா, சண்டை போட்டுக்கிட்டு ஆன்லைன் வீரர்கள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அடுத்ததாக ஒரு ஹேஷ்டேக்கை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வண்டு முருகன் Ajith, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கைப்புள்ள விஜய். ஸோ இவங்க வந்து விஜய் சார் ஃபேன்ஸ் வந்து இந்த பக்கம் ட்ரெண்ட் பண்ண, Ajith சார் ஃபேன்ஸ் இந்த பக்கம் ட்ரெண்ட் பண்ண, மாறி மாறி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லா பக்கமும் ட்ரெண்ட் பண்ணி என்ன ஆச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே நார்மலாக சின்னதாக கிளாஷிங் இருக்கும் மனதளவில். அது கிளாஷிங் எதனால் ஆரம்பிக்குது அப்படின்னா, நமக்கு ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். அதனால் என்ன பண்ணுவோம்னா இந்த பக்கம் வந்து அப்போஸ் பண்ணுவோம். இதுக்கு தான் தலை வந்து தெளிவாக ஒரு டைலாக் போட்டிருக்காரு. என்னன்னா அந்த ட்ரைலர்லேயே போட்டிருக்காரு, நம்ம ஒருத்தங்களுக்கு விசுவாசமாக இருக்குன்றதுக்காக இன்னொருத்தனை அசிங்கப்படுத்தணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டால் சில பேர் திருந்திருக்கலாம், பட் இந்த பக்கம் திருந்தலை. ஸோ விஜய் சார் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உசுப்பேத்தரோட உம்முனும் கடுப்பேத்தரோட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவங்களும் கொஞ்சம் திருந்திருக்கலாம். ஸோ ரெண்டு பேருமே திருந்தனால என்னாச்சுன்னா இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. ஸோ இதனால என்னாச்சுன்னா நடுவில் ஒருத்தன் சம்மந்தமே இல்லாம ஒருத்தவங்க மாட்டியிருக்காங்க. மலையாள படம், அதாவது இந்த பியார் பிரேமா காதல் மாதிரி அங்கே வந்து ஒரு அடார் லவ் அப்படின்ற ஒரு காதல் காவியத்தை வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. அதாவது Noorin Shereef அவங்க தான் வந்து ஆக்சுவலாக நடிக்கிறதா இருந்தாங்க. அவங்க செகண்ட் ஹீரோயின். அவங்க அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லி தலையை பற்றி ஒரு விஷயம் அந்த ட்வீட் போட்டிருந்தாங்க. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா தலை ரசிகர்கள் எல்லாருமே வெறி கொண்டு வேங்கியா என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னா, சோசியல் மீடியா தான் இருக்குது, திட்டினா யாரும் கேட்க மாட்டாங்களே அப்படிங்கிறாங்க. எக்கச்சக்கமாக திட்டிகிட்டு இருக்காங்க, வாட்டி வதைக்கிறாங்க அப்படி தான் சொல்லுவோம். ஸோ இதனால் வந்து ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, தலை தளபதி ரசிகர்கள் எல்லாருமே வந்து சேர்ந்துருந்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கலாம். தயவுசெய்து சண்டைகள் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்களோட கலக்கல் டீம் சார்பாக தாழ்மையான வேண்டுகோளை வச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.